கன்னிராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் கன்னிராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களை கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து கன்னிராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. இதை வந்து நம்ம ஜோதிடத்தில் சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க மீன ராசியில. இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பன்னெண்டு ராசியை விட கன்னி ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறாரு. உங்களுடைய ராசிக்கு டைரக்டாக உங்க மீது பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக கண்டிப்பாக வரப்போகுது. ஏன்னா கடந்த மூன்று வருடமாக வந்து எந்த ஒரு பெருசாக வந்து பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காது. தொழிலில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, கல்வியில பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே கன்னிராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் அனுபவிச்சிருப்பீங்க. என்னடா நம்ம வாழ்க்கை இன்னும் அப்படியே இருக்குது, எந்த ஒரு மாற்றமே வர்றதில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தால் கூட நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் நல்லது நடக்குன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த நாள் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க நல்லது நடந்திருக்காது. இதை நினைச்சு அதிகமாக மனவேதனைப்பட்டிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் அப்படிங்கிறது காத்திருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கப்புறம் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி, மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இந்த மாதிரி இந்த வருடத்தில் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமே வந்து தலைகளாக மாற்றக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரகங்களுக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கன்னிராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் எண்ணி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாமே இருந்தாலுமே கூட கண்டுக்காம நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்கள் கிட்ட இருக்குதோ இல்லையோ எதாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகிறதுனால இதனால் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல வேலைங்கிறது கிடச்சிருக்காது. ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ குடும்பத்துக்காக கஷ்டத்துக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு படிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் அதை அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஒரு ரெண்டு மார்க் பத்தில் மூணு மார்க் பத்தில் இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக்கால் உங்களுக்கு அந்த வேலைங்கிறது கிடைக்காம போயிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு அரசாங்க வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு ஐடி ஜாப்போ இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் எக்ஸாமோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் உங்கள் தகுதிக்கு ஏற்ப வரக்கூடிய நாட்களில் குருவுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு இந்த வாய்தா மேலே வாய்தா போயிட்டே தான் இருக்குது. எப்படியாவது இந்த கேஸ் முடிஞ்சது அப்படின்னா எனக்கு கொஞ்சம் காசாவது மிச்சமாகும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் அந்த கோர்ட்டு கேஸ்னு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பாகும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு தான். ஏன் அப்படின்னா சனி சனி பகவான் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்களை மட்டுமே உங்களுக்கு தரப்போகிறாங்க. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை நினச்சி இதை பார்க்கும்போது ரொம்ப மதம் வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் நல்ல வரன் தேடி வரும். ஏன்னா கன்னி ராசிங்க அப்படின்னாவே அது வந்து காதல் ராசி தான். ஏன்னா இப்போ அதிகமாக காதல் தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னாவே அது வந்து கன்னிராசிக்காரங்க மாதிரி மாறிட்டாங்க.
ஏன்னா அது கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காதல் நிறைய சிக்கல் பிரச்சனை எல்லாமே சந்திச்சுட்டு வரீங்க. திருமண நிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு காரணத்தால் வந்து திருமண நிலை அப்படிங்கிறது எட்டா கனியாகவே வந்து கன்னிராசிக்காரங்களை பார்க்கப்படுது. வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு தேடி அமையும். வாழ்க்கை துணையை இழந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்கள் ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சூழ்நிலையும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒருத்தருடைய துணை இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய காலத்தை டிராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமமாயிரும். ஏன்னா பொருளாதாரத்திலும் சரி ஒரு சப்போர்ட்டுக்காகவும் சரி கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களில் மீண்டும் ஒருக்கா பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது மீண்டும் ஒன்று சேரக்கூடிய பிரகாசமாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த ரெண்டு மூணு வருஷமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் முழுவதும் உங்களுக்கு மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளுடைய சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. ஏன்னா பொருளாதாரத்தில் எப்படியாவது முன்னேறிட்டாங்கன்னா போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கடன் அப்படிங்கிறது க கன்னிராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டம் நினச்சி பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு கன்னிராசிக்காரங்களை போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஒரு குடும்பத்துக்காகவோ ஒரு குழந்தைங்க படிப்பு செலவுக்காகவோ பெட்ரோல் ஹாஸ்பிட்டல் செலவுக்காகவோ இந்த மாதிரி ஏதோ ஒரு செலவுக்காக வந்து கடன் பிரச்சனை வாங்கியிருப்பாங்க. எப்படியும் அந்த கடனை மட்டும் கட்டிட்டுனா நிம்மதியாக இருக்கலாம்னு பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கடன் கட்டக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டே இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வருமா, நானூற்றம்பது மார்க் மேலே வந்தால் பரவாயில்லையே அப்படின்னு ஒரு பயத்தோடயே இருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு மிக பிரச்சனையாகவே இருக்குது. ஏன்னா உடல் ரீதியாக நிறைய கன்னிராசிக்காரங்க அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உடல் சார்ந்த பிரச்சனைக்காகவே வந்து பொருளாதாரத்தை நிறைய சிக்கலை போய் மாட்டிக்கிறீங்க. ஏன்னா குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கே வந்து நீங்கள் சம்பாதிக்கிறதுல ஒரு காவாசி காசு வந்து மாதந்தோறும் ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு எதை கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. இந்த இது கொஞ்சம் மிச்சமாச்சு அப்படிங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேறுவீங்க. நீங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் இரும்பு அகல் விளக்கில் வந்து நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் குடும்பத்தில் முக்கியமாக பிரச்சனை வர்றது காரணமே வந்து தேவையில்லாத ஒரு மூன்றாவது நபர் தலையிடுறதுனால அந்த மூன்றாவது நபரை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும்.